ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஐம்பது ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. விவசாய பூமிங்க, ரோடு பேஸ்லேயே குறைந்த விலையில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் லோ பட்ஜெட் லேண்டு வீடியோ கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்காக தான் நேயர்களே இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக்கிங்க. முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திருப்பூர் மாவட்டத்தில் மூலனூர்லேருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்துலைங்க, மார்க்கம்பட்டி பக்கத்தில் தாங்க இந்த ஐம்பது ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலம் ஐம்பது ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா கட்ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. கட்ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா எட்நூறு அடி இருக்குங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றி எல்லாம் விவசாய பூமி தாங்க. ரோடு பேஸ்லேயே நமக்கு நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நீங்கள் விவசாயத்துக்கு நிலத்தை வாங்கி போடுறதுனாலும் போடலாங்க. இல்லை நீங்கள் முதலீட்டுக்கு வாங்கி போடுறதுனாலும் போடலாங்க. இல்லை வாங்கி நீங்கள் குத்தகைக்கு விடுறதுனாலும் விடலாங்க. நல்ல அருமையான நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது திருப்பூர் மாவட்டத்தில். அதுவும் ரோடு பேஸ்லேயே நமக்கு நிலம் கிடச்சிருக்குங்க. இங்கிருந்து மெயின் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. சுற்றி எல்லாம் ஊருங்களும் இருக்குங்க. மார்க்கம்பட்டி பக்கத்துலேயே தாங்க இந்த ஐம்பது ஏக்கர் நிலம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல அருமையான பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. மொத்தம் ஐம்பது ஏக்கருங்க. செம்மண் பூமிங்க விற்பனைக்கு இருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்திலங்க மூலனூர்லேருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் மார்க்கம்பட்டி பக்கத்தில் கட்ரோடு பேஸில் ஐம்பது ஏக்கர் விற்பனைக்கு இருக்குங்க. கட்ரோடு பேஸ் மூணு எட்நூறு அடிங்க. ஏக்கருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு பதினேழு லட்சம் ரூபாய்ங்க. விலை அனுசரிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.